கார்லோ புனித பட்டம் கடந்து வந்த பாதை. கார்லோ அகுடிஸ் புனித பட்டம் பெற கடந்து வந்த நான்கு வழிமுறைகள். முதல் படி, கடவுளின் ஊழியர். முதல் தேவை, ஒரு நபர் இறந்து குறைந்தது ஐந்து ஆண்டுகள் கடந்த பின்புதான் புனித பட்டத்திற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படும். கார்லோ அகுடிஸ் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய பதினைந்தாம் வயதில் குருதி புற்றுநோயால் இறந்தார். அவர் இறந்து ஏழு ஆண்டுகள் கடந்த பின்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புனித பட்டத்திற்கான ஏற்பாடுகள் துவங்கின. அவரது சொந்த மறைமாவட்டமான ஆஸ்டியா மறைமாவட்டத்தின் ஆயர் அவரது வாழ்க்கை மற்றும் வரலாறு பற்றிய ஆரம்ப விசாரணையை தொடங்கினார். வத்திக்கான் அலுவலகம் புனித பட்டத்திற்கு தடை எதுவும் இல்லை என அறிவித்த பிறகு கார்லோ அகுடிஸ் கடவுளின் ஊழியர் என அழைக்கப்படும் தகுதி பெற்றார். இரண்டாம் படி, வணக்கத்திற்குரியவர். இரண்டாம் படிக்கு தேவை இயேசுவின் போதனைக்கு ஏற்ப பரிந்துரைக்கப்பட்ட நபர் வாழ்ந்தார் என்பதை சான்றுகளோடும் சாட்சியங்களோடும் உறுதிப்படுத்த வேண்டும். திருத்தந்தை அலுவலகம் சார்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை அதிகாரி கார்லோவின் வாழ்க்கை வரலாறு, ஆவணங்கள், சான்றுகள், சாட்சியங்கள் ஆகியன அடங்கிய ஒரு விரிவான ஆவணத்தை வாசிப்பும் மறுவாசிப்பும் செய்து உண்மை தன்மையை தனது குழுவினரோடு சேர்ந்து உறுதி செய்தார். அதன்படி கார்லோ தனது அன்றாட வாழ்க்கையில் கணினி திறமைகள், பள்ளி வாழ்க்கை, நட்பு போன்றவற்றில் காட்டிய அசாதாரணமான விசுவாசம், நம்பிக்கை, கருணை ஆகியன கிறிஸ்து காட்டிய பாதையில் தடம் பதித்து சென்றுள்ளார் என்பதை உறுதிப்படுத்தினர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் கூறியதாவது: கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை அப்பழுக்கின்றி கடைபிடித்தவர் வணக்கத்திற்குரியவர் கார்லோ அகுடிஸ் என அறிவித்தார். மூன்றாம் படி, முத்தி பேறு பெற்றவர். மூன்றாம் படிக்கு தேவை வேட்பாளரின் பரிந்து பேசுதலின் மூலம் நிகழ்ந்த ஒரு அதிசயம் தேவைப்படும். இது மருத்துவரால் விளக்க முடியாத அறிவியல் காரண காரியங்களுக்காக அப்பாற்பட்டதாகவும் இருக்க வேண்டும். கார்லோவுக்கு முத்திப்பேறு வழங்கப்பட்ட காரணமாய் விளங்கிய புதுமை பிரேசில் நாட்டில் நடந்தது. சிறுவன் ஒருவன் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தான். மருத்துவர்கள் அவரை காப்பாற்றவே முடியாது என கருதினார்கள். சிறுவனின் தாயார் கார்லோ அகுடிஸிடம் ஜெபித்தார். அந்த சிறுவனின் புற்றுநோய் திடீரென மறைந்தது. அவர் முழுமையாக குணமடைந்தார். வத்திக்கான் இந்த நிகழ்வை கடுமையாக ஆய்வு செய்து கார்லோவின் பரிந்துரையால் நிகழ்ந்த அதிசயம் என்பதை உறுதி செய்தது. திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கார்லோ அகுடிஸை முத்திப்பேறு பெற்றவர் என அறிவித்தார். நான்காம் படி, புனித பட்டம். நான்காம் நிலைக்கு தேவை முத்திப்பேறு பட்டம் பெற்ற பிறகு நிகழும் இரண்டாவது அதிசயம். இரண்டாவது அதிசயமாக கோஸ்டரி நாட்டில் நடந்த இப்புதுமை கார்லோவுக்கு புனித பட்டத்தை உறுதி செய்தது. ஒரு பல்கலைக்கழக மாணவியின் மோட்டார் சைக்கிள் விபத்திற்கு உள்ளானது. அவரது தலையில் ஒரு பெரிய காயம் ஏற்பட்டு தீவிரமான இரத்தப்போக்கு ஏற்பட்டது. மருத்துவர்கள் அவரை காப்பாற்ற முடியாது என்றார்கள். அம்மாணவியின் தாயார் கார்லோ அகுடிஸிடம் பிரார்த்தனை செய்தார். அந்த மாணவி திடீரென குணமடைந்தார். மேலும் மருத்துவர்களால் இதை விளக்க முடியவில்லை. இந்த இரண்டாவது அதிசயமும் வத்திக்கானில் ஆய்வு செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டது. இந்த அதிசயத்தின் அடிப்படையில் கார்லோ அகுடிஸ் புனிதராக திருத்தந்தை லியோ அவர்களால் அறிவிக்கப்பட்டார். திருத்தந்தை லியோ அவர்களால் அறிவிக்கப்பட்ட முதல் புனிதரும் இவரே. மறவாமல் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.